இடம் வலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக இந்து மக்கள் கட்சி தலைவர் Arjun Sampath அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
இடம் வலம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நம்ம டாபிக் உள்ள போகலாம். இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தல்ல வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan அவர்கள் களம் காண்கிறார்.
போலாமா?
அவர் போட்டியிடுறத நீங்க வரவேற்பீங்கன்னு நல்லாவே தெரியும் எல்லாருக்கும்.
சரி,
ஆனா தமிழ் தான் எங்க மூச்சு, தமிழை வளர்த்தவரே என் தந்தை தான்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அவரை எதிர்க்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்றுமே தமிழகத்திலே இருந்து தேசிய அளவில் ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வருகின்றவர்களை காலை வாருவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேலை. அது இப்ப மட்டுமில்ல, அந்த காலத்திலிருந்து அகில இந்திய அரசியல்ல பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்தியவர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜரை அவருக்கு எதிராக இவர்கள் செய்த வெறுப்பு பிரச்சாரங்கள் ஏராளம். அதே மாதிரிங்க தேசிய அளவுல இந்தியாவிற்கே வழிகாட்டியவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். இவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து மூதறிஞர் ராஜாஜி குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து தேசிய அளவுல அரசியலிலே ஆதிக்கம் செலுத்தி பிரதமராக வந்து விடுவார் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற போது கூட மூப்பனாருடைய காலை வாரி விட்டவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க இன்னும் பாருங்க, ஒரு அறிவியல் தமிழன் அப்துல் கலாம் அவர் ஜனாதிபதி ஆகின்ற ஒரு வேட்பாளராக வருகிற பொழுது சொன்னார், கலாம் என்றால் கழகம் அப்படின்னு சொன்னவர் ஐயா கருணாநிதி தான். அப்துல் கலாமை இவங்க என்னைக்கும் ஒத்துக்கிட்டது இல்லை. அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த நமக்கெல்லாம் இன்றைக்கு அது ஒரு பெரிய பெருமை, ஒரு அங்கீகாரம். தேசிய அரசியல்ல ஒரு உப ஜனாதிபதியாக, துணை ஜனாதிபதியாக நம்முடைய CP Radhakrishnan அவர்களுக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு எதிர்ப்பு தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, இவங்க எப்பவுமே இவங்க என்ன கொள்கை பேசுறாங்களோ, இவங்க என்னம்பாங்க, தலித் ஒருவர் முதலமைச்சர் அது பிரதமராக வர முடியுமா, ஜனாதிபதியாக வர முடியுமா?
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுதெல்லாம் ஜனாதிபதி வேட்பாளருக்கு அப்துல் கலாமை முன்னிறுத்தினார்கள், ஜனாதிபதி வேட்பாளருக்கு ராம்நாத் கோவிந்த் அவரை முன்னிறுத்தினார்கள்.
ஓகே.
இவங்க யாரை ஆதரிச்சாங்க? ராம்நாத் கோவிந்த் எதிர்த்தாங்க, தலித் வேட்பாளரை எதிர்த்தாங்க. பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் அறிவிக்கப்பட்ட போது கூட இவங்க திரௌபதி முர்முவை சப்போர்ட் பண்ணல. சோ பழங்குடியின மக்கள், அதே போல தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதி, தமிழகத்தினுடைய பிரதிநிதி ஒருவர் அகில இந்திய அளவிலே உயர் பதவிகளிலே வர அவர்கள் என்றைக்கும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே.
எல்லா விஷயத்திலையும் சாதி, மொழி, என்னங்க மதம், இந்த மாதிரியான வெறிகளை தூண்டிவிட்டு நம்முடைய தமிழகத்தினுடைய ஒரு நல்ல வாய்ப்பை கெடுப்பதுதான் திமுகவினுடைய வேலை. திமுக அந்த வேலையை இப்பொழுதும் தெளிவாக செய்கிறது. ஆனாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாடு முழுக்க முழு மெஜாரிட்டி இருக்கிறது. நிச்சயமாக இந்த துணை ஜனாதிபதி தேர்தலிலே CP Radhakrishnan அவர்கள் வெற்றி பெறுவார். அவர் வந்து ராஜ்யசபையை வழிநடத்துவார்.
இப்போ தமிழர் தெலுங்கர் அப்படின்ற மாதிரி போட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் வந்துட்டு ஒரு தமிழனா இவர் ராதாகிருஷ்ணன் சார் இருக்கும் போது இவங்க வந்துட்டு நாங்க ஆதரிக்க மாட்டோம், அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. இவர் தமிழர்ன்றதை விட RSS அப்படின்றத சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ராதாகிருஷ்ணன் தமிழர், அவங்க வந்து RSS காரர் அப்படின்னு இவங்க சொல்றாங்க இல்லைங்களா? இதே மாதிரிதான் ஒரு காலத்துல நம்முடைய மக்கள் திலகம் டாக்டர் MG Ramachandran MGR அவர்களை அவர் வந்து அவருக்கு எதிராக தேர்தல் களம் காணுகிற பொழுது எம்ஜிஆர் வந்து ஒரு மலையாளி அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டினார்கள். அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய அந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி எல்லாம் இவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். தமிழர்கள், மலையாளிகள் இது மாதிரியாக பிரித்து பார்த்து ஒரு தேசிய அரசியல்ல அரசியல் செய்வது நியாயமானதாக இருக்க முடியாது. இப்ப நீங்க பாருங்க, மகாராஷ்டிர மாநிலத்துல பாலா சாஹிப் பால் தாக்கரே அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருந்தாரு. அந்த நேரத்துல அவங்க வந்து வேட்பாளரா பிரதிபா பட்டீல் அவங்கள நிறுத்தினாங்க, மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து வாழ்வும் தமிழ், வீழ்ச்சியும் தமிழ் இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எல்லாம் திமுக பேசுறாங்கல்ல. ஆனா பால் தாக்கரே மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்களா? பால் தாக்கரே என்ன சொன்னாரு? நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கேன், ஆனாலும் எங்களுடைய மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்துகிற பொழுது எங்களுடைய ஓட்டு நிச்சயமாக எங்களுக்கு நாங்க வந்து பிரதிபா பட்டீலுக்கு தான் போடுவோம், மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர், அவங்க ஒரு பெண்மணி, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க திமுக வந்து இந்த விஷயத்துல இந்த தமிழர்களுக்காக நாங்க எப்பவும் துணை நிற்போம், அதெல்லாம் பொய்யுங்கம்மா.
ஓகே.
அப்ப அது வந்து இவங்க வேணும்னா தமிழும்பாங்க, இல்லைன்னா பேசுவாங்க, ஜாதி பேசுவாங்க, இனம் பேசுவாங்க. இவங்க வந்து சிவசேனா மாதிரி அல்லது பாரதிய ஜனதா கட்சி மாதிரி இப்ப மாநில கட்சியாவே வச்சுக்கலாம் திமுக. ஆனாலும் சிவசேனாவுடைய நிலைப்பாடு வேற, இவங்களுடைய நிலைப்பாடு வேற. திமுக வந்து இந்த விஷயத்துல இரட்டை வேடம் போடுகிறது. திமுகவினுடைய நிலைப்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஓகே. இப்போ இண்டி கூட்டணி சார்பில் வந்துட்டு தமிழர் ஒருத்தரை வேட்பாளரா நிறுத்தணும்னு திமுக வச்ச கோரிக்கைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும் சமாஜ்வாதி கட்சிகள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ திமுக முக்கியமா
நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, இது இதுக்கு மட்டுமல்லங்க, இண்டி கூட்டணியினர் வந்து அங்க போய் இங்கிலீஷ்ல பேசுனதுக்கே எதிர்ப்பு. என்னங்க, இவங்க எல்லாம் போய் இண்டி கூட்டணியுடைய கூட்டம் நடைபெற்ற போது அவர் நிதிஷ்குமார் அதை ஒருங்கிணைச்சாரு.
ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி முலாயம் சிங் யாதவுடைய மகன் அகிலேஷ் அதை வந்து ஒருங்கிணைச்சாரு.
சரி.
என்ன இவங்களை இந்தியும் தெரியாம ஒண்ணும் தெரியாம இவங்க வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இவங்களை அவமானப்படுத்தினாங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
இண்டி கூட்டணியில எந்த காலத்திலுமே இண்டி கூட்டணியில இருக்கிற கட்சி தான் காங்கிரஸ்ங்க. கர்நாடகா காவிரி அந்த விவகாரத்துல பாருங்க, தமிழ்நாட்டுக்கு துரோகம் தான் பண்ணுவாங்க. மேகதாது அணைக்கட்டு கட்டுவோம்னு ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. இவங்க இந்த இண்டி கூட்டணியை பயன்படுத்தி தமிழகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை கூட அவங்க கிட்ட இருந்து இண்டி கூட்டணி மூலமாக தமிழகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை கூட சாதகமாக குரல் கொடுக்க கூட முடியல.
ம்.
முதல்ல அங்க போய் இண்டி கூட்டணி கூட்டத்துல நீங்க ஆங்கிலத்திலே பேச முடியலையே, இந்தியில பேசணுங்கிறது தானே.
ஓகே
அதனாலதான் நாங்க வந்து இண்டி கூட்டணின்னே எதனால சொல்றோம். அது இண்டி கூட்டணி மட்டுமல்ல, இந்தி திணிப்பு கூட்டணியும் கூட. அந்த இந்தி திணிப்பு கூட்டணியில இடம்பெற்றிருக்கின்ற திமுக வந்துங்க அங்க எப்படி ஒரு தமிழரை வேட்பாளரா அறிவிங்கன்னு சொல்ல முடியும்?
ஓகே.
அப்புறம் இன்னொன்னு ரொம்ப அற்புதமா சொல்லிட்டு இருந்தாங்க. என்னன்னா, அவர் வந்து நாடாளுமன்ற ராஜ்யசபால நீண்ட காலமா இருக்கிறாரு அவரு, நம்ம திருச்சி சிவா. இவங்கள திமுகவுடைய ஊடகங்களை அப்படி ஒரு கிளப்பி விட்டாங்க.
திருச்சி சிவா. ம் ம் ம்.
அவரை வந்து துணை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்தலாம்னா கிளப்பி விட்டாங்க. இதெல்லாம் திமுகவினுடைய அரசியல் சித்து வேலைமா. அவங்க வந்து இண்டி கூட்டணியில அவங்களுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. அங்க 40 எம்பிக்கள் இவங்களுக்கு இருக்குதுங்கிறதா பேரு.
ஆமா.
40 எம்பிக்கள் யாருக்கு இருக்குதுங்க?
ம் ம்.
திமுக சார்ந்தவங்களுக்கு இருக்குதுங்க. திமுக கூட்டணியில இருந்து வெற்றி பெற்றவங்க. இந்த 40 எம்பிக்களும் இண்டி கூட்டணியில என்ன என்ன சாதனை பண்ணிருக்காங்க?
ஓகே.
தமிழகத்துக்கு சாதகமா என்ன பண்ணிட்டாங்க? அல்லது அவங்க கட்சிக்கு சாதகமா என்ன பண்ணிட்டாங்க? ஒண்ணும் கிடையாதுமா. இண்டி கூட்டணியில எந்த மதிப்பும் மரியாதையும் திமுகவுக்கு கிடையாது. இவங்க வந்துங்க ராமரை பத்தி கேவலமா பேசுவாங்க. உடனே காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்னம்பாங்க, திமுகவுடைய கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லைம்பாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் இந்தி கூட்டணி.
உடன்பாடு இல்ல. ம்.
ஆமா ஆமா, இந்தி கூட்டணியில சனாதனத்தை ஒழிப்போம்னு இவங்க சொன்னாங்க. திமுக அங்க இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ், அங்க இருக்கக்கூடிய வெவ்வேறு அமைப்புகளும் சொல்லிட்டாங்க, அது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இவங்களுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாதும்பாங்க. இந்தி கூட்டணியில திமுகக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது.
அதுதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் இந்த இந்திய கூட்டணியில வந்துட்டு திமுக முக்கியமா இல்ல மற்ற கட்சிகள் முக்கியமானு பார்க்கும்போது திமுகவால தங்களுக்கு பலன் இல்லைன்னுட்டுன்னு முடிவுக்கு வந்துதான் வந்துட்டு காங்கிரஸ் அவர்களோட கோரிக்கையை நிராகரிச்சுட்டு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்ஷன் ரெட்டியை வந்துட்டு வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்ப திமுகவை நிராகரிக்கும் இடத்துல காங்கிரஸ் இருக்கா?
ஆமா, வேற என்ன பண்ண முடியுமா? சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி இங்க இவங்க பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் அங்க வந்து அங்க சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்ற இவங்களோட நின்னாலே தோத்துருவாங்கம்மா.
கடந்த காலத்துல நடந்த 5 மாநில தேர்தல் தோல்விக்கு என்னமா காரணம்? உதயநிதியோட பேச்சு தானமா காரணம். புரியுதுங்களா? 5 மாநிலத்திலையும் தோத்தாங்க. கடந்த காலத்துல நடந்த எல்லா தேர்தலையும் இந்தி கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் தோல்விக்கு யார் காரணம்? திமுக தான் காரணம். அதனால திமுக காரங்க அவங்கள கூட வச்சுக்கிட்டு அகில இந்திய அரசியல்ல நம்ம ஜொலிக்க முடியாது, அகில இந்திய அரசியல்ல நமக்கு எந்த பலனும் இல்லைன்னு முடிவு பண்ணித்தானமா காங்கிரஸ் அதை பண்ணிருக்காங்க. இங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க வேணா அறிவாலயத்துக்கு கொத்தடிமைகளா இருக்கலாம்.
ஓகே
இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை அவர் வேணா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி பேர்ல அவங்களுக்கு ஏதாவது திமுக தயவு தேவைப்படலாம். அகில இந்திய காங்கிரஸ் வந்து இவங்களை கூட வச்சுக்க மாட்டாங்க,
ஓகே ஓகே.
வச்சுக்க மாட்டாங்க.
இப்போ நேத்து முந்த நேத்தெல்லாம் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருந்தது வந்துட்டு விஜய் மதுரையில நடத்தின மாநாடு தான். இப்போ விஜய் மதுரையில மாநாடு நடத்துவார், கூட்டம் கூட்டமா போய் அந்த மாநாட்டுக்கு அந்த இடத்தை வந்துட்டு பலர் பார்வையிட்டு இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் தரப்புல வந்துட்டு சர்க்கஸ் கூடாரத்தை எல்லாரும் போய் பார்க்கத்தான் செய்வாங்க அப்படின்னுட்டுன்னு சொல்றாங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்துட்டு இன்னும் ஒரு படி மேல போயிட்டாரு.
<laughs>
அவர் என்ன சொல்றாருன்னா, கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி தளபதின்னு சொல்றாங்க, அது தளபதி தளவிதி தளவிதின்னுட்டுன்னு காதுல கேக்குதுன்னுட்டுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, டிவிகே டிவிகேங்கிறாங்க.
விஜயோட மாநாடு, விஜயோட மாநாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? இப்ப திமுகவை வந்துட்டு ஒற்றை நபரா விஜயால வீழ்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அம்மா, இந்த திமுகவினுடைய ஊதுகுழல் தாமா தவெக, தமிழக வெற்றி கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊதுகுழல்.
அப்படிங்களா?
ஆமாங்க, அவங்க வந்துங்க தாவேக்காக்குன்னு.
இல்லையே, நேத்து அவர் பேசுனதெல்லாம் இவங்களை தாக்கி தானே பேசினாரு.
அம்மா அதெல்லாம் நடிப்புமா, உங்களுக்கு தெரியும்.
ஓகே
விஜய் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, புரியுதுங்களா? ஒரு காலத்துல கமலஹாசன் மிகச்சிறந்த ஹீரோங்க.
ஓகே.
அந்த கமலஹாசன்கிற ஹீரோ வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற படம், கருணாநிதி குடும்பத்தார் தயாரிக்கிற படத்துல எல்லாம் நடிச்சாரு.
ஆமா சார்.
அதே மாதிரிதான் திமுக தயாரிச்சதுதான் மக்கள் நீதி மய்யம்.
ஓகே
திமுக
ஓகே.
வந்து சினிமா கம்பெனியை நடத்துறாங்க. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம்ங்கிற ஒரு கட்சியவே தயாரிச்சாங்க அவங்க.
சரிங்க சார்.
அந்த மக்கள் நீதி மய்யம்ங்கிற கட்சியை தயாரிச்சு திமுக எதிர்த்தே பேச வச்சாங்க அவரை, புரியுதுங்களா?
ஓகே ஓகே. ம் ம்.
ஓட்ட பிரிக்கிறதுக்காக, புரியுதுங்களா?
ஓகே.
அதிமுக பிஜேபி கூட்டணியினுடைய வெற்றியை தடுக்கிறதுக்காக கடந்த தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம், இந்த தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம், புரியுதுங்களா?
ம்.
இந்த தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு எந்த ஒரு அரசியல் பண்பாடு எதுவுமே கிடையாதுமா. எப்படிமா ஒரு மாநாடு நடத்துனாங்க?
ஓகே.
அதே இடத்துல நீங்க வந்து பல கட்சிகள் அங்க மாநாடு அதிமுக நடத்தி இருக்குது, புரியுதுங்களா? அதே இடத்துல வந்து முருக பக்தர் மாநாடு நடந்தது. அந்த மாநாடு குறிப்பா முருக பக்தர் மாநாடெல்லாம் எப்படி சிறப்பாக நல்ல விதமா நடந்தது.
ஆமா. ம்.
இது முழுக்க முழுக்க டாஸ்மாக் மாநாடு தானமா?
சிறப்பா இருந்தது. ம். ஷூட்டிங் மாதிரி இருந்தது.
ஆமா, இது முழுக்க முழுக்க மாநாடு.
ஓ சரிங்க.
மாநாட்டுல அவங்க பர்னிச்சர் அவங்களே உடைக்கிறாங்க. அது வந்து விஜய் ரசிகர்களுடைய பழக்கம்.
ஆமா,
அவங்க வந்து இப்ப ரோஹிணி தியேட்டர்ல சினிமா பார்த்துட்டு ஒரு பர்னிச்சர் இல்லாம உடைச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த எல்லாம் பூரா உடச்செறிஞ்சிட்டு வந்துட்டாங்க.
உடைச்சு அது பழக்க தோஷம்.
என்ன பாருங்க, எவ்வளவு ஒரு மோசமான சகுனம்னா 100 அடி கொடிக்கம்பு அப்படியே விழுகுதுமா கீழே. இவர் வந்து திமுக காரங்க கிறிஸ்துவ மிஷினரிகள் எழுதி கொடுத்த திரைக்கதை வசனத்தை அப்படியே பேச்சுல குறிப்பிடுறாரு. இவர் வந்து நிச்சயமாக கமலஹாசன் எப்படியோ அப்படித்தான் நம்ம ஜோசப் விஜய் அவர்களும் நிச்சயமா பிற்காலத்துல இவர் திமுக தான் ஐக்கியமாவார். இவருடைய நோக்கம் வந்து ஓட்டுகளை பிரித்து அதிமுக பிஜேபி கூட்டணியை தோற்கடிப்பதுதான். அப்புறம் இந்த மாநாடு வந்து அது வந்து திமுகவினுடைய தயாரிப்பு தான், நடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் இதுதான். இவர் நிச்சயமா இவர் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஆளா தான் மாற போறாரு.
எதிர்பார்ப்போம் சார். இப்போ இந்த கோவில் பணத்துல திருமண மண்டபங்கள் கட்டுவது, இது கண்டிப்பா வந்துட்டு கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள்கிட்ட பேசியே ஆகணும். இந்த கோவில் பணத்துல திருமண மண்டபங்கள் கட்டுவது, வணிக வளாகங்கள் கட்டுவதுன்னு பல்வேறு பணிகளை திமுக அரசு மேற்கொண்டு கொண்டுட்டு இருக்கிறத வந்துட்டு பாக்குறீங்க நீங்க. ஆனா உயர்நீதிமன்றம் அதுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிருக்காங்க. அது தொடர்பான அரசாணைய ரத்து செஞ்சிருக்காங்க. கோவில் பணத்தை கையாடல் செய்வதுதான் திமுக அரசின் ஒரே பணியா இருப்பதா உங்க தரப்புல இருந்தும் இந்து முன்னணி உட்பட பல அமைப்புகள் தரப்பில இருந்தும் வந்துட்டு தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இப்படி ஒரு உயர்நீதிமன்றமே இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்கும் போது இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, திருக்கோவில்கள் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. இப்ப வந்து திராவிட மாடல் அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு இருக்கிறாரு. அறநிலையத்துறை அமைச்சராக, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுதே இவர் உதயநிதியோடு சேர்ந்து அங்க போய் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்திய சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பங்கெடுத்துக்கிட்டார் இல்லையா?
சனாதனம்.
அப்போ இவங்க வந்து அறநிலையத்துறையை தங்களுடைய கட்சி விளம்பரத்திற்காகவும், அறநிலையத்துறை மற்றும் கோயில் பணம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் பணத்துல இவங்க கொளத்தூர் தொகுதியில மு.க.
ஓகே.
ஸ்டாலின் ஐயா அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க, நான் வந்தா காலேஜ் கட்டுவேன்னு. உடனே மயிலாப்பூர் கோயில் பணத்திலிருந்து அங்க காலேஜ் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாரு.
ஆமா.
அதுவும் நீதிமன்றம் தடை விதித்தது. அதே மாதிரி இவங்க வந்து பல இடங்கள்ல, அதாவது கோவில் பணத்துல பள்ளிக்கூடம் கட்டணும், அதுக்குத்தான் கோயில், புரியுதுங்களா?
Okay
கோயில் பணம், கோயில் பணத்துல மருத்துவமனை கட்டணும், திருமண மண்டபம் கட்டணும்.
okay okay okay
ஆனா அது அந்த கோயில்ல, அந்த கோயிலுடைய அந்த பகுதிக்கு அந்த அந்த கோயிலுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இதெல்லாம் செய்யணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய கட்சி விளம்பரத்துக்காக இவங்க எங்கேயோ கொண்டு போய் மண்டபங்களை கட்டுவதும், அதாவது குறிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள்ல கோவில்ல வந்து தங்களுடைய பிரச்சாரத்துக்கும் விளம்பரத்துக்கும் பயன்படுத்துவதும் இது மிக மிக தவறான ஒன்று. இதை நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது, அந்த அரசாணையை ரத்து செய்திருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து இந்து சமய அறநிலையத்துறை விதிகளுக்கு உட்பட்டு மண்டபங்கள் கட்டட்டும், புரியுதுங்களா? அந்த கோயில் மரபுகள் பாரம்பரியத்திற்கு உட்பட்டு மண்டபங்கள், பள்ளிக்கூடங்கள்.
okay.
இப்ப பழனி அதன் சார்புல வந்து கல்லூரி இருக்கு, எல்லாரும் வரவேற்கிறோம்.
ம்.
ஏன்னா இப்ப வந்து கிறிஸ்தவர்கள் அவங்க சர்ச் வருமானத்தின் மூலமாக ஏராளமான கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள்லாம் வச்சு அவங்க மதத்தை பரப்புறாங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்முடைய கோயில் வருமானமும் நம்முடைய இந்து சமய வளர்ச்சிக்காக, திருக்கோவில் பக்தர்களுடைய அந்த வசதிக்காக அதெல்லாம் செய்யணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுதான் ஸ்டிக்கர் அரசு, விளம்பர அரசு.
ம். ஓகே.
இவங்க கோயில் பணத்துல இவங்க விளம்பரம் தேடிக்கிறாங்க. கும்பாபிஷேகம் நடத்துறது மிகப்பெரிய அளவுல உபயதாரர், நன்கொடைதாரராக இருந்தவர் அவர் வந்து சிவநாடார் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. ஆனா விளம்பரம் யாருக்கு? மு க ஸ்டாலினுக்கு.
ஓகே.
இவங்க வந்து உபயதாரர்கள் பணத்துல, அரசு பணத்திலேயோ அல்லது இவங்களுடைய பணத்திலேயோ, அறிவாலய பணத்திலேயோ கோயில்ல வந்து கும்பாபிஷேகங்க நடக்கல.
ஓகே.
ஆனா நான் கேட்டா 1000 கும்பாபிஷேகம் பண்ண, நீங்க பண்ணலப்பா. கும்பாபிஷேகம் பண்றது அவர் வீரமணி ஐயா சொன்ன மாதிரி அது உங்க வேலை இல்லையப்பா. கும்பாபிஷேகம் பண்றது அங்க அறங்காவலர் சபை முடிவு செய்யும். திருக்கோயில் நிர்வாகம், உள்துறை வெளித்துறை ரெண்டு இருக்குது. இவங்க வேணும்னே உள்துறை நிர்வாகத்துல தலையிடுவாங்க. அதனால இவர் வந்து ஒரு இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு ஒரு விளம்பர துறை அமைச்சராக தான்.
ஓகே.
அவர் எப்பவுமே துறை சார்ந்த வேலையை விட்டுட்டு மற்ற வேலைக்கெல்லாம் போவார். போய் நம்ம தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அங்கெல்லாம் போய் எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார்.
ஓகே. ம். ம். ம்.
அதனால இது வந்து அவங்க கட்சி விளம்பரத்துக்காக பண்றது. கோயிலை தவறாக பயன்படுத்துகிறார்கள். கோவில் பணத்தை, கோவில் சொத்துக்களை மிக தவறாக தங்களுடைய கட்சி விளம்பரத்துக்காக அவங்க வந்து பயன்படுத்துவதைத்தான் நீதிமன்றமும் தடுக்கிறது, நாங்களும் எதிர்க்கிறோம்.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு பக்கம் வந்துட்டு சனாதானம் ஒழிக அப்படின்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் வந்துட்டு இந்த கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுது. அப்ப அந்த கும்பாபிஷேகம்க்கு ஒரு மரியாதை இல்லைங்களா?
ஆமா, இவங்க நடத்தக்கூடிய கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது மிகவும் அவங்க என்ன பண்றாங்கன்னா அது மூலமா விளம்பரம் தேடிக்கிறது. ஆகம முறைப்படி கும்பாபிஷேகங்கள் செய்ய வேண்டும். அந்த கோயில் திருக்கோயில்ல இவங்க எல்லாம் பல இடங்கள்ல ஆகம விதிமுறைகளை மீறி இவங்க மந்திரிகளுடைய தேதி கிடைக்கணும், கருணாநிதி உதயநிதி படத்தை போட்டு விளம்பரம் பண்ணிக்கணும், அதுக்காக இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
ஆமா.
இவங்க வந்து சும்மா விளம்பரம் தான்.
ம்.
அது இவங்க வந்து அதுல வந்து கோயில் விஷயத்த வந்து ரொம்ப தப்பா இது பண்ணிக்கிறாங்க. அதனால அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தார் இருக்காங்க இல்லைங்களா. இப்ப திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா இருக்குது, அதுக்கு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக காரங்க தான் இருப்பாங்க. பக்தர்களுக்கு அங்க பெரிய இடம் இருக்காதுங்க, விஐபி. அதுவும் குறிப்பா ஐயா சேகர் பாபு அவர்களுடைய மனைவி அல்லது அம்மா துர்கா, எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க வந்து அவங்களுக்கு ஊழியம் கட்டுறதா தான் வேலை இருக்குது.
ம். ம்.
நீங்க அவங்களுக்கு தான் விஐபி அந்தஸ்து மரியாதை, பக்தர்களுக்கு மரியாதை இல்லாம இருக்குது, பக்தர்களுக்கு இடம் இல்லாம இருக்குது.
ஓகே. ம். ம்.
அதனால இவங்க வந்து அறநிலையத்துறையை ஏதோ இவங்க வீட்டு கோயில் மாதிரி இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
இதுக்கெல்லாம் மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். பக்தர்கள் இழிவுபடுத்துறாங்கம்மா. அங்க வந்து லைன் நின்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா, 4 மரணங்கள் நடந்திருக்குதுங்க திருக்கோயில்ல.
ம்.
வரிசையில நிற்கும் போது மூச்சு திணறி குடி தண்ணீர் இல்லாம 4 பேர் இறந்து போயிருக்கிறாங்கம்மா.
ம். ம். ஓகே.
அதனால ஆனா இதெல்லாம் கேட்டா என்னங்கிறாங்க, நீங்க திருப்பதியில போய் லைன் நிக்கிறீங்கன்னு அப்படி ஒரு விதமா பேசுறாரு இவரு, நம்ம சேகர் பாபு ஐயா.
ஓகே. ஓகே.
அது ரொம்ப தப்பு.
ஓகே.
அவருடைய அந்த நடவடிக்கை சரியில்லை.
தப்புதான்.
இதுல இன்னொரு விஷயம் சார், இப்போ வேதங்கள் வந்துட்டு தமிழ்ல இருக்கான்ற ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா வந்துட்டு தமிழ்ல குடமுழுக்கு செய்யறோம், தமிழ்ல குடமுழுக்கு செய்யறோம் சொல்றாங்க. வேதங்கள் தமிழ்ல இருக்கு. ஏன்னா வேதம் ஓதினா மட்டும்தான் அது வந்துட்டு நிறைவடையும் அப்படின்றதுதான் வந்துட்டு ஆகம விதி. அப்படி இருக்கும் போது எப்படி சார் அது?
அம்மா, வேதங்கள் ஆகமங்கள் இதுக்கெல்லாம் மொழி கிடையாதுமா, அதெல்லாம் மந்திரங்கள், புரியுதுங்களா? சவுண்ட் எஃபெக்ட் தான்.
ஆமா, Sound effect.
ஓம் அப்படிங்கிறது என்ன மொழி? Sound. ஓம்ங்கிறது ஒரு மந்திரம், உச்சாடனம், புரியுதுங்களா? இதுல வந்து மொழி பிரச்சனையை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Okay okay. ம்
இதுல வந்து மொழி பிரச்சனையை திணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? நம்முடைய பெரியவங்க மூதாதையர்கள் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப அவங்களுடைய அனுபவத்திலும் பக்தியிலும் ஊறி திளைத்து அவங்க வெளிப்படுத்தினதுதான் இந்த திருக்கோயில் நடைமுறைகள், கும்பாபிஷேக அந்த சடங்குகள் எல்லாம்.
ம் ம் ம்.
அதனால இதுல வந்து மொழி சிக்கலை எல்லாம் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
அப்புறம் ஒன்னும் இந்து சமயம் ஒன்னும் இஸ்லாம் மாதிரி அல்லது கிறிஸ்தவ மாதிரி ஒரு நிறுவனப்படுத்தப்பட்ட சமயம் அல்ல. நீ இப்படித்தான் இருக்கணும், நீ அங்க பார்த்து தான் தொழுகை நடத்தணும், நீ இதை தவிர வேற எதையும் அப்படின்னு இந்து சமயம் சீர்திருத்தங்களையும் உள்வாங்கிக்கும், புரியுதுங்களா?
ஓகே. ஆ.
அதனால நாங்களே பல இடங்கள்ல தமிழ்ல முழுக்க முழுக்க அவங்க நம்முடைய தூய தமிழ்ல நாங்க வந்து நிறைய வாழ்வியல் சடங்குகள், கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை நடத்துறோம்.
ம்.
ஆனா ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற இடத்துல போய் இப்படியான பிரச்சனைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. அவசியம்.
வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் என்னங்க மந்திரங்களுக்கும் மொழி கிடையாது.
இப்போ பல்வேறு
அதெல்லாம் உச்சாடனம், சவுண்ட் எஃபெக்ட் தான்.
ஓகே. உச்சாடம்.
Okay.
Okay okay sir. இப்ப இந்த பல்வேறு கோவில்களுக்கு வந்துட்டு குடமுழுக்கு செய்து விட்டோம், நாங்க தான் உண்மையான ஆன்மீக அரசை நடத்துறோம்னுட்டுன்னு தொடர்ந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லிட்டு வராரு. ஆனா ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு பேரறிஞர் அண்ணா சொன்னதை மறந்துட்டாங்களோன்னுட்டுன்னு கேட்கிற அளவுலதான் வந்துட்டு இப்ப தூய்மை பணியாளர்கள் பத்தி சொல்றேன் நானு. தூய்மை பணியாளர்கள் விவகாரத்துல அமைச்சர் சேகர் பாபுவும் ஆகட்டும், மேயர் பிரியா அவர்களும் ஆகட்டும் செயல்பட்டிருப்பதா சொல்லப்படுது. அண்ணாவின் கொள்கைகளை மறந்து விட்டதா திமுக அப்படின்ற கேள்வி இங்க எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
டி.என். அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையில எங்களுக்கு பல்வேறு விதமான வேறுபாடுகள் உண்டு. அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து நாத்திகன், ஆனால் நான் திராவிடர் கழகத்தில் இருந்தவரை தான் நாத்திகன்.
ஓகே.
நான் திமுக ஆரம்பித்த பிறகு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் அப்படின்னாரு அண்ணாதுரை.
ஒருவனே தேவன். ம் ம்.
அதனால இவங்க வந்து அண்ணாவினுடைய கொள்கைகளை பின்பற்றுவது கிடையாது.
ஓகே
இவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது.
ஓகே.
இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், என்னங்க, இவங்களை தவிர யாரும் அந்த கட்சியிலேயோ அல்லது அந்த ஆட்சியிலேயோ முக்கியத்துவம் பெற்றுவிடக் கூடாது.
ம். சரி.
அதுக்காக இவங்க அண்ணா வழி வந்தவர்கள் அல்லமா. அண்ணா வழி வந்தவர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் அண்ணாதுரை அவர்களே சொன்னார், என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் என்று சொன்னார், புரியுதுங்களா? அதனால இவங்க அண்ணாவினுடைய கொள்கைகளை புறந்தள்ளி விட்டு அண்ணாவினுடைய கட்சியை இந்த குடும்பம் கைப்பற்றி கொண்டு இன்றைக்கு ஒரு அராஜக ஆட்சி நடத்துகிறார்.
ஓகே.
அண்ணாதுரை இருந்த வரைக்கும் ஒன்றியம் நாங்க சொல்லியிருக்காரா? மத்திய அரசு தான் சொன்னாரு.
கருணாநிதி இருந்த வரைக்கும் ஒன்றியம்னு சொன்னாரா? மத்திய அரசுன்னு தானே சொன்னாரு. இவங்க மட்டும் என்னம்மா சும்மா இவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால அண்ணாவின் கொள்கைகளுக்கும் இப்ப இருக்கக்கூடிய திமுகவுக்கு எந்த சம்பந்தம்? அது இது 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 வந்து ஸ்டாலின் திமுக, புரியுதுங்களா? இது உதயநிதி ஸ்டாலின் திமுக.
ஓகே.
அண்ணா என்ன பாரம்பரிய குடும்ப ஆட்சி ஆதரிச்சாரா? பணிந்து போக மாட்டோம் பண்ணையாரேன்னு கடிதம் எழுதினாரு மூப்பனாருக்கு ஐயா கருணாநிதி. இன்னைக்கு இவங்க எல்லாம் பண்ணையார், எல்லாம் ஊருக்கு 4 பண்ணையார் இருக்கிறாங்க இவங்க எல்லா மாவட்டத்திலையும்.
ஓகே.
அதனால உண்மையான திமுக காரர்களே இப்பொழுது வருத்தத்திலும் வேதனையிலும் இருக்கிறார்கள்.
ஓகே. கடைசியா ஒரு கேள்வி சார். இப்ப நாடாளுமன்றத்துல இப்ப அமித்ஷா அவர்கள் வந்துட்டு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல வந்துட்டு கடுமையான குற்ற வழக்குகள்ல ஜாமீன் வழங்க மறுக்கப்பட்டு 30 நாட்களுக்கு மேல சிறையில இருக்கும் யாரா இருந்தாலும், பிரதமர், முதல்வர்கள், மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள் யாரா இருந்தாலும் 31வது நாள் வந்துட்டு அந்த தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதா சொல்றாங்க. ஆனா இந்த மசோதா கொண்டு வரப்பட்டு இருப்பதன் மூலமா இது ஒரு கருப்பு நாள் அப்படின்னுட்டுன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர் சொல்றாரு. எதுக்காக இந்த மசோதா கொண்டு வரணும்னு கேக்குறாரு. காங்கிரஸ் தரப்புலையும் இந்த மசோதாவை கடுமையா எதிர்க்கிறாங்க. என்ன காரணம் சார்?
காங்கிரஸ் திமுக ஊழல் இதை வந்து பிரிக்க முடியாதுமா. இவங்க எல்லாம் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டே மந்திரியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. குற்றம் செய்து என்னங்க நீதிமன்றம் வந்து நீ வந்து மந்திரியா இருந்தீங்கன்னா உனக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனாலதான் அதுக்கப்புறம் இவங்க வந்து மந்திரி பதவியை ரிசைன் பண்ணாங்க. உச்ச நீதிமன்றம் பல முறை இவங்களை சொல்லிருச்சு செந்தில் பாலாஜி விஷயத்துல. அதாவதுமா, குற்றவாளிகள் அவங்க வந்து அந்த குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரை அவங்க வந்து பதவியில இருந்தா, இப்ப அமித்ஷா மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தது, இந்த மாதிரி நீங்க வந்து உடனே அமித்ஷா என்ன பண்ணாரு, உடனே அவர் ரிசைன் பண்ணாரு.
ம். ஓகே.
அரசியல்ல எந்த பதவியும் வகிக்கல, அரசாங்கத்துல எந்த பதவியும் வகிக்கல. அதுல இருந்து வழக்குல இருந்து விடுதலை ஆன பிறகு அமித்ஷா வந்தார். அத்வானிஜி மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தது, உடனே அவர் ரிசைன் பண்ணார். உமா பாரதி மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தது, உடனே ரிசைன் பண்ணார்.
ஓகே.
நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்க, அவரு அகில இந்திய அளவுல ரயில் மந்திரியா இருந்தார், ஒரு விபத்துக்காக ரிசைன் பண்ணாரு. என்னங்க அழகேசன் அவங்கள பார்த்து இவங்க கேட்ட காரியம் என்ன ஆச்சு?
ஓகே. ஓகே.
ஆனா திமுக வெக்கமான எதுவும் கிடையாதுமா. ஏங்க 30 நாள் ஜெயில் இருந்துட்டு இவர் எப்படி மந்திரி உத்தியோகம் பார்க்க முடியும்? முதல் மந்திரியாகவோ பிரதம மந்திரி, இது பிரதம மந்திரிக்கும் பொருந்தும். 30 நாள் சிறையில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குற்ற வழக்குல ஜாமீன் கிடைக்கல, 30 நாள் குற்ற வழக்குல இருக்கிறாங்க, இவங்க எப்படி மந்திரியா பணிகள் செய்ய முடியும்?
ம் ம். ஓகே. ஓகே. ம். இவ்வளவு நேரம் இடம் வலம் நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.